எனதருமை கும்பம் ராசி கும்பம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களும் மற்றும் அனைவரும் நமது சேனலுக்கு நல்லாதரவு கொடுத்து கொண்டிருப்பதற்கு கோடான கோடி நன்றிகள் வணக்கங்கள். இன்றைய பதிவில் நாம் காணவிருப்பது கிரகங்களின் பிறப்பிடமான ராஜகிரகமான முதன்மை கிரகமான உஷ்ண கிரகமான சூரியன் 2024 மார்ச் மாதம் 14ஆம் தேதி கும்பம் ராசியிலிருந்து மீனம் ராசிக்கு பெயர்ச்சி ஆகி சுமார் 31 நாட்கள் மீனத்தில் பயணிக்கும் காலகட்டங்களில் சூரியன் எழுதிய தலையெழுத்தால் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு காத்திருக்கும் மகிழ்ச்சிகளாக எந்தெந்த விஷயங்களெல்லாம் அமைகின்றது என்பதை பற்றி ஆழமாக ஆராய்ந்து சற்று சுருக்கமாக பார்க்கலாம். கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ஜென்மராசியை விட்டு உங்களுடைய ராசியின் அதிபதியான சனி பகவானை விட்டு விலகுகிறார் சூரியன். உங்களுக்கு ராசியின் அதிபதி ஜென்மராசியில் ஆட்சிபலம் பெற்று ஜென்மசனியாக அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் அவருடன் இணைந்து அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் சஞ்சரிக்கிறார். இந்த இரண்டு கிரகநிலைகளையும் விட்டு விலகி ராசிக்கு இரண்டாமிடமான குடும்பஸ்தானம் வாக்குஸ்தானம் தனஸ்தானத்திற்குள் சூரியன் வந்திருப்பது கண்டிப்பாக கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்களையும் வாய்ப்புகளையும் உருவாக்கி கொடுக்கிறது. சூரியனைப் பொறுத்தமட்டில் நவகிரகங்களிலேயே முதன்மையான கிரகமாகவும் உஷ்ண கிரகமாகவும் கருதப்படுகிறார். கிரகங்களின் பிறப்பிடமாக கருதப்படுவது மட்டுமில்லாமல் அனைத்து உயிரினங்களும் உயிர் வாழ்வதற்கு ஆதாரமாக உள்ளவர் சூரியன்தான். அப்படிப்பட்ட சூரியன் தன்னுடைய பகை கிரகமாக கருதக்கூடிய சனியின் ஆட்சி வீட்டில் ஆட்சிபலம் பெற்றிருக்கும்போது சனியுடன் மட்டுமில்லாமல் மற்றொரு பகை கிரகமாக இருக்கக்கூடிய சனியின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனுடனும் இணைந்திருந்ததை விட இந்த சனி சுக்கிரன் போன்ற கிரகநிலைகளை விட்டு விலகுவது கண்டிப்பாக எல்லா உயிர்களுக்கும் ஆதாரமான சூரியன் உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்களை வாழ்க்கையில் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பாக கருதப்படுகிறது. கும்பம் ராசியிலிருந்து 2024 மார்ச் 14ஆம் தேதி முதல் மிகவும் வலுவாக தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குருபகவானின் ஆட்சி வீடான மீனம் ராசிக்குள் நுழைந்துள்ளார். இது உங்களுக்கு கண்டிப்பாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது. இருந்தாலும் இதிலிருக்கக்கூடிய விஷயம் என்னவென்றால் இரண்டு பகை கிரகங்களான சுக்கிரன் சனியை விட்டு விலகக்கூடிய சூரியன் மற்றொரு பகை கிரகமாக இருக்கக்கூடிய ராகுவுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார். மிக வலிமை வாய்ந்த ஆட்சிபலம் பெற்று இருக்கக்கூடிய சனியையும் அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனை விட்டு விலகி ராகுவுடன் சூரியன் இணைவதால் பல்வேறு விஷயங்களில் சிரமங்கள் சிக்கல்கள் குறைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏனெனில் மீனம் ராசி சூரியனின் நட்பு கிரகமான குருபகவானின் ஆட்சி வீடாக அமைகிறது. அப்படிப்பட்ட இடத்தில் சூரியன் வலிமை பெற்ற ஒரு அமைப்பில் சஞ்சரிக்கிறார். எனவே ராகுவால் ஏற்படக்கூடிய பல பாதிப்புகளும் விலகுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக கிடைக்கிறது. பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய கிரகங்களின் பிறப்பிடமாக உயிர்கள் வாழ்வதற்கு காரணகர்த்தாவாக இருக்கக்கூடிய சூரியன் உஷ்ணகிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் மிகவலுவாக தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய கிரகங்களிலேயே பெருங்கொண்ட முழுமையான சுபகிரகமாகவும் தோஷமற்ற கிரகமாகவும் இருக்கக்கூடிய குருபகவானின் ஆட்சி வீடான மீனம் ராசியில் பயணித்துக் கொண்டிருப்பதால் இதுவரையில் சந்தித்த பல சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் உங்களுடைய வாழ்வில் பெருமளவில் குறைந்து மறைவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் சாத்தியக்கூறுகளும் கண்டிப்பாக கிடைக்கிறது.
அங்கு நீச்சம் பெற்ற அவரது சமகிரகமாக இருக்கக்கூடிய புத்திகாரகரான வித்தைகாரகரான வித்தியாகாரகரான புதனுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார். எனவே இந்த காலகட்டம் என்பது சூரியனுடைய பெயர்ச்சி காரணமாக பல்வேறு விதமான அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்களுக்கு வித்திடுகிறது. இது உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கிறது. ஏனெனில் சூரியன் பொதுவாக 3, 6, 10, 11 ஆகிய இடங்களில் பயணிக்கும்போது அபரிவிதமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நிறைந்து ஏற்படுத்திக் கொடுப்பார். ஜென்மராசியிலோ அல்லது அஷ்டமத்திலோ அமர்ந்திருக்கும்போது சில சிரமங்கள் அதீதமாக ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதிலும் குறிப்பாக அலைச்சல்கள், உடல் நல ஆரோக்கிய தொல்லைகள் போன்றவற்றை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. மற்ற இடங்களில் ஓரளவுக்கு நடுநிலையான பலன்களை பெற முடியும். தற்போது சனி சுக்கிரனை விட்டு சூரியன் விலகுவதால் இதுவரையில் சந்தித்து வந்த பல பாதிப்புகள் விலகக்கூடிய ஒரு இனிமையான காலகட்டமாக மாறுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் சூரியன் உறுதி செய்கிறார். சூரியனின் பார்வையில் சந்திரன், செவ்வாய், குரு போன்ற கிரகநிலைகள் நட்புகிரகங்களாக கருதப்படுகிறது. சுக்கிரன், சனி, ராகுகேது போன்ற கிரகநிலைகள் சூரியனுக்கு பகை கிரகங்களாக கருதப்படுகிறது. மேலும் சூரியன் தனக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய புதனை சமகிரகமாக பார்க்கிறார். புதனுக்கு சூரியன் அதிநட்பு கிரகமாக கருதப்படுகிறது. எனவே நட்புகிரகத்தின் ஆட்சி வீடான மீனம் ராசிக்கு மாறி இருக்கக்கூடிய சூரியனின் அமைப்பு என்பது கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகளை நல்ல முறையில் மிகச்சிறப்பாக கிடைப்பதற்கான அதிகாரமும் ஆளுமையும் நிறைந்து பெறுவதற்கான யோகங்களை பல்வேறு வகைகளில் உருவாக்கி கொடுக்கிறார் சூரியன். எனவே உத்தியோகம் ரீதியாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் மிகப்பெரிய அளவில் வெற்றிகள் கிடைக்கும். ஏனெனில் சூரியன் தன்னுடைய ஆதிக்கத்தை குடும்பம், உத்தியோகம், தொழில், அரசியல் மற்றும் விவசாயம் சார்ந்த அனைத்து விதமான பணிகளிலும் செலுத்தக்கூடிய ஒரு கிரகமாக கருதப்படுகிறார். அவர் பலம் பெறக்கூடிய இந்த காலகட்டம் என்பது அதிகாரதோரணையில் அனைத்து விதமான பணிகளையும் செம்மையாக செய்வதற்கான யோகங்கள் நிறைந்த ஒரு காலகட்டமாக கண்டிப்பாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் முதன்மை கிரகமான சூரியன் உறுதி செய்கிறார். சூரியன் பல்வேறு விதமான யோகங்களை உங்களுடைய வாழ்வில் முன்னேற்றங்கள் நிறைந்தவைகளாக மாறுவதற்கான வாய்ப்புகளையும் யோகங்களையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுக்கிறார். பொதுவாக இயற்கையிலேயே ஒரு பாவ கிரகமாக இருந்தாலும் கூட சூரியன் சாதகமாக இருந்தால் மட்டும்தான் ஆட்சி அதிகாரம் உள்பட அனைத்து விதமான பணிகளிலும் உங்களுடைய ஆளுமையை செலுத்துவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கிடைக்கிறது. சூரியன் நீச்சம் பெற்றிருந்தாலோ அல்லது வலுவிழந்து இருந்தாலோ அதுபோன்ற அமைப்பு எந்த விஷயத்திலும் கிடைக்காது. குடும்பமாக இருந்தாலும் தொழில், அரசியல் என எதுவாக இருந்தாலும் உங்களுடைய கருத்துக்கள் பரிசீலிக்கப்பட்டு ஏற்றுக்கொள்ளப்பட்டு அதை செயல்படுத்தப்பட வேண்டுமென்றால் சூரியன் மிக வலுவாக இருந்தால் மட்டும்தான் அது சாத்தியம். அப்படிப்பட்ட அமைப்பிற்கு சனியை விட்டு சூரியன் விலகுகிறார். சூரியனின் நீச்ச வீடாக துலாம் ராசியும் உச்சவீடாக மேஷம் ராசியும் கருதப்படுகிறது. ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதியிலிருந்து மிகவும் வலுவாக சூரியன் மேஷம் ராசியில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கப் போகிறார். தற்போதைக்கு வலுப்பெறக்கூடிய சூரியன் சரியாக ஒரு மாதத்தில் உச்சம் பெறப் போகிறார். சூரியன் உச்சம் பெறும் காலகட்டம் என்பது ஒரு அற்புதமான அருமையான காலகட்டமாக கருதப்படுகிறது.
தொட்ட காரியங்கள் அனைத்திலும் வெற்றிகள் கிடைப்பதற்கான யோகங்களும் தமிழ் புத்தாண்டு பிறக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் கருதப்படுகிறது. சூரியனுடைய இந்த பெயர்ச்சி மட்டுமில்லாமல் அடுத்தடுத்து நிகழக்கூடிய பெயர்ச்சிகளானது பல சிரமங்களை சிக்கல்களை பிரச்சனைகளை விளக்கி நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் விடிவுகாலத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் யோகங்களையும் கண்டிப்பாக முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் ஏற்படுத்திக் கொடுக்கிறார் என்பதில் சந்தேகமில்லை. மிக வலுவான அமைப்பில் சூரியன் சஞ்சரிப்பதால் பல சிரமங்கள் விலகும். இந்த மாதிரியாக சூரியனுடைய அமைப்பு மிகவும் வலிமையாக வலுப்பெறக்கூடிய இந்த காலகட்டத்தில் மற்ற விஷயங்கள் எப்படி அமைகின்றது என்று பார்ப்போம். கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் சப்தமாதிபதியாக சூரியன் இருக்கிறார். ஏழாமிடமான எதிர்பார்ப்புகளை குறிக்கக்கூடிய இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் ராசிக்கு இரண்டாமிடமான தனஸ்தானம் குடும்பஸ்தானம் வாக்குஸ்தானத்திற்கு வந்து ராசிக்கு மூன்றாமிடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்தில் இன்னும் ஒரு மாதம் கழித்து உச்சம் பெறப்போகிறார். எனவே இந்த சூரிய பெயர்ச்சி மட்டுமல்லாமல் அடுத்து வரக்கூடிய சூரிய பெயர்ச்சியிலும் சூரியன் மிகவும் அபரிவிதமான யோகங்கள் நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக கண்டிப்பாக கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அமைகிறது என்பதை முதன்மை கிரகமான சூரியன் தெளிவாக உறுதி செய்கிறார். இந்த காலகட்டத்தில் சூரியனுடைய ஏழாம் பார்வை சப்தம பார்வை உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தில் விழுவதால் பல்வேறு வகையான ஆரோக்கிய தொல்லைகள் கஷ்டங்கள் சிக்கல்கள் சிரமங்கள் உங்களுடைய வாழ்வில் காணாமல் போவதற்கான யோகங்கள் உருவாகிறது. எனவே கும்பம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் சந்திக்கக்கூடிய பல்வேறு விதமான தடைகள் விலகி நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் நிறைந்து பெறக்கூடிய அற்புதமான அருமையான இனிப்பான காலகட்டமாக இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டம் கருதப்படுகிறது. குடும்ப ரீதியான முயற்சிகள் அனைத்திலும் மிகப்பெரிய அளவிலான வெற்றிகள் கிடைக்கும். ஆரோக்கிய தொல்லைகள் விலகும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உத்தியோகம் ரீதியான புதிய வாய்ப்புகள் மிகச்சிறப்பாக கிடைக்கும். மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். தொழில்துறை ரீதியாக மத்திய மாநில அரசின் சலுகைகள் கிடைக்கக்கூடிய வகையில் பல பணிகள் மிகச்சிறப்பாக நடைபெறும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய ஒப்பந்தங்கள் நிதி நிறுவனங்களின் ஒப்பந்தங்கள் அனைத்தும் சிறப்பாகவும் கனகச்சிதமாகவும் அமையக்கூடிய அருமையான அற்புதமான காலகட்டமாக கருதப்படுகிறது. லாபங்கள் பன்மடங்கு உயரக்கூடிய இனிமையான காலகட்டமாக கண்டிப்பாக இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டம் அமைகிறது. கஷ்டங்கள் பிரச்சனைகள் சிக்கல்கள் சிரமங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பே இல்லை என்பதை சூரியன் தெளிவாக உறுதி செய்கிறார். கலைத்துறை ரீதியான பணிகளில் உங்களுடைய முழு திறமைகளையும் வெளிக்கொண்டுவரப்பட்டு வெற்றிகளை குவிக்கக்கூடிய யோகங்களை ஜென்மராசியை விட்டு விலகக்கூடிய முதன்மை கிரகமாக உஷ்ண கிரகமாக கிரகங்களின் பிறப்பிடமாக இருக்கக்கூடிய சூரியனின் அமைப்பு காரணமாக கண்டிப்பாக கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு. செல்வாக்கு மக்கள் மத்தியிலும் கட்சியிலும் அதிகரிக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாகவும் சிரமங்கள் மறைமுக தொல்லைகள் அலைச்சல்கள் போன்றவைகள் விலகும். தேர்தல் வெற்றிக்காக மேற்கொள்ளக்கூடிய புதிய யூகங்களும் யுக்திகளும் முயற்சிகளும் மிகப்பெரிய அளவில் வெற்றிகரமாக அமைகிறது. மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வியில் நல்ல முன்னேற்றங்களும் உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளில் சிறப்பான வளர்ச்சிகள் உண்டு. ஏனெனில் விளைச்சல்களும் மகசூல்களும் வருமானங்களும் இந்த காலகட்டத்தில் அமோகமாக இருக்கும். கால்நடை வளர்ப்பிலும் தேவையில்லாத அலைச்சல்களும் குறைந்து மறையக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டம் அமைகிறது.
பெண்களைப் பொறுத்தமட்டில் குடும்பத்திலும் சரி, உத்தியோகம் மற்றும் தொழிலிலும் சரி, உங்களுடைய சொல்லுக்கு மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். உங்களுக்கு ஆளுமையும் அதிகாரமும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் மிகவும் வலுவாக உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். இந்த அற்புதமான அருமையான சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள கண்டிப்பாக கும்பம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் தினமும் காலையில் எழுந்து சூரியன் உதிக்கும்போது சூரியனை வழிபாடு செய்யுங்கள். இவ்வாறு செய்வதன் மூலமாக உங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய பலவகைகளான பாதிப்புகள் விலகி நன்மைகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்குமென்பதில் சந்தேகமில்லை. தயவு செய்து நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை அழுத்தி அதில் வருகின்ற ஆல் என்ற ஆப்ஷனை தேர்வு செய்யுங்கள். வீடியோவை பார்த்தவுடன் லைக், ஷேர், கமெண்ட் செய்யுங்கள். மேலும் நமது சேனலுக்குள் சென்று அதிலிருக்கக்கூடிய பல்வேறு விதமான ஜோதிட வீடியோக்களையும் ஒரு எட்டு பார்த்து பலனடையுங்கள்.